வணக்கம். இந்தியாவின் Pinaka multibarrel rocket launcher system என்பது சமீபத்தில் ஐரோப்பியர்களின் கவனத்தை ஈர்த்த ஒரு இந்திய ஆயுதமாகும். பிரான்ஸ் உள்ளிட்ட பல நாடுகள் இதில் ஆர்வம் காட்டுகின்றன. பிரான்ஸ், கிரீஸ் போன்ற பல ஐரோப்பிய நாடுகள் இந்தியாவின் இந்த ராக்கெட் லாஞ்சர் சிஸ்டத்தில் தீவிர ஆர்வம் காட்டுகின்றன. பினாக்கா என்று சொல்வது ஏதோ ஒரு குறிப்பிட்ட சிஸ்டம் மட்டுமல்ல, இந்தியாவின் மற்ற பல ஆயுதங்களையும் போல் இதற்கும் பல்வேறு வகைகள் உள்ளன. உதாரணமாக மார்க் 1, மார்க் 2, மார்க் 3 போன்றவையாகும். இதில் மார்க் 1 என்பது 45 கிலோமீட்டர் தூரம் வரை தாக்குதல் நடத்தக்கூடிய ராக்கெட் லாஞ்சர் சிஸ்டம் ஆகும். ஒரு லாஞ்சரில் 12 டியூபுகள் உள்ளன. அதாவது ஒரே நேரத்தில் 12 ராக்கெட்டுகளை ஏவ முடியும். அந்த 12 ராக்கெட்டுகளையும் வெறும் 44 வினாடிகளில் ஏவ முடியும் என்பது இதன் மிகப்பெரிய சிறப்பம்சமாகும். சுமார் 5.2 மீட்டர் நீளமுள்ள இதன் ராக்கெட்டுகளில் 100 கிலோகிராம் வரை வார்ஹெட் சுமக்கும் திறன் உள்ளது. எளிதாக எங்கு வேண்டுமானாலும் கொண்டு செல்லக்கூடிய ஒரு அமைப்பாகும் இது. மார்க் 2 விஷயத்தை பார்த்தால் அது இதைவிட மேம்பட்ட ஒரு அமைப்பாகும். அதன் ரேஞ்ச் சுமார் 75 கிலோமீட்டர் வரை இருக்கும். மார்க் 1 விட மிகவும் மேம்பட்டதும் துல்லியமானதுமாக மார்க் 2 மிகவும் சிறந்த துல்லியமான ரிசல்ட்டை தரக்கூடியதாக உள்ளது. மார்க் 3 என்பது 120 முதல் 200 கிலோமீட்டர் வரை தாக்குதல் வரம்பை கொண்டுள்ள ஒரு லாஞ்சர் சிஸ்டம் ஆகும். இது இந்தியா இப்போது மிகவும் மேம்பட்ட முறையில் உருவாக்கியுள்ள சமீபத்திய வேர்ஷன் ஆகும். இதில் சேட்டலைட் நேவிகேஷன், GPS, INS போன்றவையும் இணைக்கப்பட்டுள்ளன. 250 கிலோகிராம் வரை பேலோட் சுமக்கும் திறன் கொண்ட இதன் அதிகபட்ச வேகம் மேக் 4.7 ஆகும். இந்நிலையில் இப்போது கிடைத்துள்ள தகவலின்படி 300 கிலோமீட்டர் வரை தூரம் செல்லக்கூடிய ராக்கெட் லாஞ்சர் சிஸ்டம், அதாவது பினாக்காவின் மார்க் 4ஐ இந்தியா உருவாக்கி வருகிறது. அது அதன் இறுதிக்கட்ட தயாரிப்பை நெருங்கிவிட்டதாகவும் 1 அல்லது 2 வருடங்களுக்குள் முழுமையாக பயன்பாட்டிற்கு தயாராகிவிடும் என்றும் ரிப்போர்ட்டுகள் வருகின்றன. இது மிகவும் சுவாரஸ்யமான ஒரு விஷயமாகும். முன்பிருந்த 75 கிலோமீட்டர், 90 கிலோமீட்டர் ரேஞ்செல்லாம் போர்க்காலத்தில் எல்லையில் எதிரிகள் நடுங்குவர், தாக்குதலை எதிர்கொள்ள முடியாமல் திணறி போவர் என்பது சரிதான். ஆனால் 300 கிலோமீட்டர் வரை இது செல்லும் நிலைக்கு வந்தால் சீனா மற்றும் பாகிஸ்தானின் மனதில் உள்ள அச்சத்தை யூகிக்க முடியும். காரணம், இது மிகவும் பிரபலமான சக்தி வாய்ந்த ஒரு அமைப்பாகும். போர்களில் இதன் திறன் நிரூபிக்கப்பட்டுள்ளது. இந்தியா இதன் டெஸ்டிங் மூலம் அதன் திறன் மற்றும் பலத்தை உலகிற்கு காட்டியுள்ளது. உலகின் சிறந்த 5 ராக்கெட் லாஞ்சர் சிஸ்டங்களில் ஒன்றாகும் பினாக்கா, அதுதான் அதன் சக்தியாகும். இப்போது 300 கிலோமீட்டர் ரேஞ்ச் கொண்ட ஒரு வேர்ஷன் வருகிறது என்றால் அதன் அடுத்த கட்டம் 500 கிலோமீட்டராக இருக்கும். அதாவது மேக் 5 என்று சொல்வது 500 கிலோமீட்டர் வரை செல்லும் வகையில் உருவாக்கப்படும். மேக் 4 என்பது 300 கிலோமீட்டர் வரை செல்லக்கூடியதாகும். இது பாகிஸ்தான் மற்றும் சீனாவை மிகவும் பயமுறுத்தும் ஒரு விஷயமாகும். ஏற்கனவே கைடட் பினாக்கா அமைப்பின் சோதனைகளை நடத்தி முடித்துள்ளது டிஆர்டிஓ. டிஆர்டிஓ தலைவரே எப்போது ஒப்புக்கொள்கிறார், நாம் பினாக்கா லாஞ்சர் சிஸ்டத்தின் மார்க் 4ஐ உருவாக்கி வருகிறோம் என்று.
போர்க்களத்தில் பயன்படுத்தக்கூடிய பினாக்கா ராக்கெட்டுகள் அல்லது மிசைல்களாகும் நாம் முதலில் உருவாக்கியவை. ஆனால் அது மார்க் 4 பதிப்பை அடையும் போது ஒரு பாலிஸ்டிக் மிசைல் போல அல்லது டாக்டிக்கல் மிசைலை போல வேலை செய்யும். இதுதான் இதன் மிகப்பெரிய சிறப்பம்சமாகும். பினாக்கா ஒரு பாலிஸ்டிக் மிசைல் அல்ல, ஆனால் ஒரு பாலிஸ்டிக் மிசைல் கொடுக்கக்கூடிய ரிசல்ட்டை பினாக்கா ராக்கெட்டால் கொடுக்க முடியும் என்ற ஒரு சூழ்நிலையை கற்பனை செய்து பாருங்கள். இந்தியா பாகிஸ்தான் அல்லது இந்தியா சீனா இடையே எதிர்காலத்தில் ஒரு போர் நடக்கும்போது இந்தியாவின் கையில் பினாக்காவின் மார்க் 4 மற்றும் மார்க் 5 ஆகியவை உள்ள நிலையில் மார்க் 4 என்பது 300 கிலோமீட்டர் மற்றும் மார்க் 5 என்பது 500 கிலோமீட்டர் வரை தாக்குதல் நடத்தக்கூடிய திறன் கொண்டவையாகவும் இருக்கும். அப்படியாகும்போது நாம் எதிரி நாட்டின் உள்ளே நுழைந்து தாக்குதல் நடத்த முடியும். உதாரணமாக அவர்களின் விமானத்தளங்களை குறிவைக்க முடியும், சப்ளை லைன்களை குறிவைக்க முடியும், கமாண்ட் சென்டர்களை குறிவைக்க முடியும், ரயில்வே மையங்களை குறிவைக்க முடியும், அவர்களின் எரிபொருள் மையங்களை குறிவைக்க முடியும். பாகிஸ்தான் விஷயத்தில் பஞ்சாப், சிந்து, பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் போன்ற இடங்களில் உள்ளே நுழைந்து இந்த ராக்கெட் லாஞ்சர்களை பயன்படுத்தி தாக்குதல் நடத்த முடியும். செலவு விஷயத்தில் பாலிஸ்டிக் ஏவுகணைகளுக்கு தேவையான அளவு செலவு இவற்றிற்கு நிச்சயம் தேவையில்லை. இது மிகவும் செலவு குறைந்ததாகும், எதிர்கொள்ள கடினமானதுமாகும். கைடட் டெக்னாலஜி மற்றும் சேட்டலைட் உதவியுடன் இதை இயக்க முடியும். அந்த நிலையை அடையும் போது பாகிஸ்தானால் அதை தடுக்க முடியாது. சீனா விஷயத்தில் திபெத் மற்றும் ஷின்ஜியாங் போன்ற இடங்களில் தாக்குதல் நடத்த இந்த மிசைல்கள் அல்லது ராக்கெட்டுகளே போதுமானவையாகும். இந்த ராக்கெட்டுகளை பெருமளவில் உற்பத்தி செய்தால் போர் நிலைகளில் எதிரிகள் ஓடிவிடுவார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். பினாக்காவின் முதல் வெர்ஷன், அதாவது மார்க் 1, அதன் துல்லியம் போதுமான அளவில் இருந்தது. ஆனால் மார்க் 2 மற்றும் மார்க் 3 வரை வந்தபோது அது மேலும் துல்லியமான சிஸ்டமாக, அதிசக்தி வாய்ந்த மற்றும் உலகிற் சிறந்ததாக மாறியுள்ளது. அதனால் தான் பிரான்ஸ் போன்ற நாடுகள் அதில் ஆர்வம் காட்டுகின்றன. ஒவ்வொரு அப்டேட்டிலும் இதன் துல்லியம், வேகம், நீளம் போன்றவை மாறிக்கொண்டே இருக்கின்றன. ஒரு ஏவுகணையைப் போல் செயல்படும் நிலைக்கு மாறியுள்ளது பினாக்கா ராக்கெட் அமைப்பு. GPS, INS, terminal seeker guidance போன்ற வசதிகள் இதில் இணைக்கப்பட்டுள்ளன. ஸ்மார்ட் வார்ஹெட்களை இதில் பயன்படுத்த முடியும் என்பது இதன் மற்றொரு சிறப்பம்சமாகும். கிளஸ்டர் பாம்புகள் மற்றும் பங்கர் பஸ்டர்கள் போன்றவற்றையும் இதில் உட்படுத்த முடியும். இவற்றால் துல்லியமான பாயிண்ட் டிஸ்ட்ரக்ஷன் செய்ய முடியும். அது இவற்றின் மற்றுமொரு சிறப்பம்சமாகும். பெரிய அளவிலான சேதங்களை சீனா பாகிஸ்தானுக்கு ஏற்படுத்த இந்த பினாக்காவால் முடியும். இதன் மற்றொரு சிறப்பம்சம் என்னவென்றால் இது வாகனத்தில் பொருத்தப்பட்ட ஒரு ராக்கெட் அமைப்பாகும். அதனால் சாலை மார்க்கமாக எங்கு வேண்டுமானாலும் கொண்டு செல்ல முடியும். மிக விரைவாக ஓரிடத்தில் இருந்து மற்றொரு இடத்திற்கு நகர்த்தி அங்கிருந்து தாக்குதல் நடத்த முடியும். இதன் லான்ச், மூவ், ரீலோட் ஆகியவற்றை 10 முதல் 15 நிமிடங்களில் செய்ய முடியும். இது அதன் மற்றுமொரு பெரிய சிறப்பம்சமாகும். பெரிய ஏவுகணை அமைப்பில் இந்த வசதி கிடைக்காது. நம்மிடமுள்ள அக்னி மிசைல்களை இந்த வேகத்தில் நகர்த்தவோ விரைவாக ரீலோட் செய்யவோ முடியாது. மேலும் அவை மிகவும் விலை உயர்ந்தவையுமாகும். வாகனத்தில் கொண்டு செல்லக்கூடிய பினாக்கா சிஸ்டத்தை எதிரி நாடுகளின் ரடார்கள் அல்லது தாக்குதல்களின் கண்ணில் படாமல் மறைக்க முடியும் என்பது இதன் மற்றுமொரு சிறப்பம்சமாகும். பாகிஸ்தான் மற்றும் சீனா இதன் இருப்பிடத்தை கண்டுபிடித்தாலும் விரைவாக தாக்க முடியாது. காரணம், இதை நாம் மிக விரைவாக ஓரிடத்தில் இருந்து மற்றொரு இடத்திற்கு கொண்டு செல்ல முடியும்.
ஒருவேளை நூற்றுக்கணக்கான பினாகா ராக்கெட் லாஞ்சர் சிஸ்டங்களை இந்தியா ஓரிடத்தில் நிலைநிறுத்தினால் பாகிஸ்தானுக்கு எதிராக அல்லது சீனாவுக்கு எதிராக அதே நேரத்தில் 44 வினாடியில் 12 ராக்கெட்டுகளை ஏவினால் எதிரி என்ன செய்வதென்று அறியாமல் தவிப்பான் என்பதில் யாருக்கு சந்தேகம் இருக்க முடியும்? இதன் சக்தியையும் செயல்திறனையும் இந்தியா முன்பொரு முறை வெளிக்காட்டியுள்ளது. அதாவது அவ்வளவு வேகமாக பயணிக்கக்கூடிய பயமுறுத்தக்கூடிய தாக்குதல் நடத்தும் ஒரு சிஸ்டமாகும் இது. 300 கிலோமீட்டர் ரேஞ்சை அடைந்து விட்டது. அடுத்த கட்டம் 500 கிலோமீட்டர் ஆகும். அவ்வாறு இதன் தாக்குதல் தூரம் அதிகரிக்கும் போது அவர்களின் கவலைகளும் அதிகரிக்கும். சாதாரண ஏவுகணைகளை பயன்படுத்துவதற்கு முன்பு சொன்னது போல் செலவு அதிகமாகும். அது ஒரு பெரிய பிரச்சனையாகும். நிறைய எண்ணிக்கையில் பெரிய ஏவுகணைகளை பயன்படுத்தும் போது அந்த அளவு செலவும் அதிகரிக்கும். ஆனால் பினாகா மிகவும் காஸ்ட் எஃபெக்டிவாகும், மாஸ் புரொடக்ஷன் செய்ய முடியும். அதனால்தான் இந்தியா அதன் சில பதிப்புகளை ஏற்றுமதியும் செய்து வருகிறது. அவ்வாறு ஆயுத உற்பத்தி துறையில் இந்தியா அசுர வளர்ச்சி அடைந்து வருகிறது என்பது தெளிவாகிறது.